ஹாய் ஹலோ, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு கூட்டுறவு சங்கங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, இல்லாதவங்க, இப்போ ஃப்ரெஷராக டிகிரி டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க, இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா ஆஃபீஸ் அட்டண்டன்ட் கேட்டகரியில் நமக்கு வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பத்தாவது படிச்சிருந்தாலே போதும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட்டு எல்லாமே நான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன். போஸ்டிங் நேம் பாருங்கள், ஆஃபீஸ் அட்டண்டன்ட் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னா எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை தாண்டி எந்த எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுமே கேட்கல. நம்ம வந்து மினிமம் பத்தாவது படிச்சிருந்தாலே போதும். அது வந்து ஸ்டேட் போர்டாக இருக்கலாம், சிபிஎஸ்சியாக இருக்கலாம், ஸோ அதர் போர்டு எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஏஜ் லிமிட் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து பொது பிரிவினருக்கு தான். எஸ்சி எஸ்டி ஓபிசி கேட்டகரி இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக உண்டு. எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எஸ்சி எஸ்டிஸ் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு வயது வரைக்கும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. இதை தாண்டி எந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எல்லாமே ஓகே ப்ரோ, நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா ஆன்லைன் மோடில் நம்மளை அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா official site W W dot NABARD dot O R G. இந்த சைட்டில் தான் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். அப்ளிகேஷன் ரெண்டாம் தேதியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு இன்னும் டைம் இருக்குது. அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இருந்து ப்ரோ இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நபார்டு பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா விவசாய சங்கங்கள், அதே மாதிரி விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குறது சம்மந்தமாக எல்லா ஆக்டிவிட்டீஸும் இவங்க தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், குரூப் சி கேட்டகரியில் வந்து நமக்கு வந்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the India ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. நமக்கு தமிழ்நாட்டிலையும் வேகன்சிஸ் இருக்குது. இந்த நபார்டு பேங்க் எங்கெங்கே இருக்கோ ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேகன்சிஸ் இருக்கும். விவசாயிகளுக்கு கேசிசி அப்படின்னு சொல்லுவோம், கிசான் கிரெடிட் ஸ்கீம், அதுக்கு வந்து கடன் கொடுக்கறது. ஸோ ஃபர்தராக நம்ம கூட்டுறவு சங்கங்களுக்கு கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி விவசாய சம்மந்தமான அனைத்துமே இந்த பேங்க் கண்ட்ரோலில் தான் வரும். இவங்க தான் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே எடுத்து பண்ணுவாங்க. ஸோ அங்கேருந்து தான் நமக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
எல்லாமே ஓகே ப்ரோ, நம்மளை எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் எக்ஸாம் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ணுற மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. பட் நம்மளுடைய டென்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும், ஓகேவா, பத்தாவது பேஸ் பண்ணி மட்டும்தான் அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இவங்களுடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் நோட்டீஸ், ஒரு ப்ரெஸ் நோட்டீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரல. ஓகேங்களா? ரெண்டாம் தேதி தான் நமக்கு வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனிவே, thanks for வாட்சிங்.